வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நெட்ஃபிளிக்ஸின் அசத்தலான கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றேழாம் வருஷம். அப்போ டைம்ல விஹெச்எஸ் டேப் வாடகைக்கு எடுத்து பார்க்கறது தான் ட்ரெண்டு. ஆனா டேப் திருப்பி கொடுக்க தாமதமானா அபராதம் கட்ட வேண்டியிருக்கும். இந்த சமயத்துல ரீட் ஹேஸ்டிங்ஸ்னு ஒரு சாஃப்ட்வேர் ஆண்டர்பிரனர் இருந்தாரு. அவரு அப்போலோ பதிமூன்று டேப் வாடகைக்கு எடுத்திருந்தாரு. அதை திருப்பி கொடுக்க தாமதமானதால அவருக்கு நாற்பது டாலர் அபராதம் விழுந்துச்சு. அது அவருக்கு ரொம்பவே கோபத்தை கொடுத்தது. அப்போதான் அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. டேப் வாடகைக்கு எடுக்கிறதுக்கு ஒரு புதுமையான வழி இருக்கா இல்லையான்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. அதே சமயத்துல மார்க் ராண்டோல்ஃப்னு ஒருத்தரை சந்திச்சாரு. அவரு கூட சேர்ந்து பல ஐடியாக்களை யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஷாம்பு, டாக் ஃபுட், பேஸ்பால் பேட்டுன்னு பல ஐடியாக்களை யோசிச்சு பார்த்தாங்க. ஆனா எதுவுமே ஓகேன்னு தோணல. அப்பதான் டிவிடி வாடகைக்குன்னு ஐடியா தோணுது. அதுவும் அஞ்சல் மூலியமா வீட்டுக்கே வரணும்னு. அது ஒரு புதுமையான ஐடியா. அது சாத்தியமா இல்லையான்னு தெரிஞ்சிக்க ஒரு டிவிடிய அஞ்சல் மூலியமா அனுப்பி பார்த்தாங்க. அது சரியா வேலை செஞ்சது. அதோட ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றெட்டுல நெட்ஃபிளிக்ஸை தொடங்கி வச்சாங்க. அது உலகத்திலேயே முதல் ஆன்லைன் டிவிடி ரெண்டல் ஸ்டோர். தொள்ளாயிரத்து இருபத்தைந்து திரைப்படங்கள் மட்டும்தான் அதுல இருந்துச்சு. ஆனா அதுல டேப் திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. மாதம் ஒரு கட்டணம் கட்டினா எத்தனை டேப் வேணாலும் வாடகைக்கு எடுத்து பார்க்கலாம். அதுலயும் நம்ம என்ன மாதிரியான திரைப்படம் பார்க்கறோம்னு பார்த்து அதை பொறுத்து நமக்கு திரைப்படம் சஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுதான் நெட்ஃபிளிக்ஸின் வெற்றிக்கு முக்கியமான காரணம். ஆனா இதுலயும் பிரச்சனை இருந்துச்சு. டிவிடிகள் அஞ்சல் மூலமா அனுப்பும்போது சில சமயங்களில் டேமேஜ் ஆகிடுச்சு. அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. அதோட அந்த டைம்ல பிராட்பேண்ட் இன்டர்நெட் இன்னும் பெரிய அளவுல வரல. அதனால திரைப்படங்களை ஸ்ட்ரீம் பண்ண முடியல. இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி நெட்ஃபிளிக்ஸ் தொடர்ந்து முன்னேறிச்சு. இரண்டாயிரத்து ஏழுல திரைப்படங்களை ஸ்ட்ரீம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுதான் நெட்ஃபிளிக்ஸின் மிகப்பெரிய திருப்புமுனை. இப்போ நெட்ஃபிளிக்ஸ் உலகளவில் ஒரு பெரிய ஸ்ட்ரீமிங் சேவையா மாறிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போய்க்கும். பார்த்ததற்கு நன்றி.